ஓகே, கொஞ்சம் நீட்டுனா கையை நீட்டுனா மேடம், இல்ல அவங்க பிடிச்சிட்டு மேடம்.
சொல்லுங்க.
காங்கிரஸ் கட்சி வந்து தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அறிக்கை பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஏன்னா அந்த தேர்தல் அறிக்கையில அவங்களால நிறைவேற்ற முடியாத ஒரு விஷயம் கூட கிடையாது. அந்த தேர்தல் அறிக்கையில இது வரைக்கும் பாஜக கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் நாங்க ரத்து செய்வோம் சொல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொண்டு வந்த திட்டங்களை அவங்களால வந்து அதுல தீர்த்த முடியல. நீட் பத்தி அவங்க எழுதியிருக்காங்க, அது கொண்டு வந்தது காங்கிரஸ் தானே. அப்போ அதுவே நாங்க நிறுத்திடுவோம், அது ஏன் மாநிலத்து மேல விடுறாங்களே? அவங்க உறுதியா சொல்லட்டுமே. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட்ல வந்த ஆர்டர், அவங்களால வந்து ஒரு முடிவு பண்ண முடியாது. மக்களை வந்து திசை திருப்புறதுக்காக, மக்களை வந்து ஏமாற்றுறதுக்காக கொண்டு வந்து ஒரு தேர்தல் அறிக்கை.
சிதம்பரமே அதான் சொல்றேன், காங்கிரஸ் கட்சி வந்து நீட்டு கொண்டு வரல, அது வந்து நீதிமன்றம் தான் கொண்டு வந்துட்டு தவறா வந்து பிரச்சாரம் பண்றாங்க சிதம்பரம் சொல்றாரு.
சிதம்பரம் அவங்களுடைய மனைவி தானே சுப்ரீம் கோர்ட் வாசல்ல கத்தி பேசினாங்க, நீட் நீங்க எடுக்கவே முடியாது. இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபர்ஸ்ட் லோக்சபால யார் வச்சது? காங்கிரஸ் தானே. யார் கையெழுத்து போட்டது? காங்கிரஸ் தானே. கோர்ட்டுக்கு கொண்டு போனது யாரு? காங்கிரஸ் தானே. இப்போ அவங்க மனைவியே வந்து வாசல்ல இருந்து கோர்ட் வாசல்ல நின்னுட்டு நீட் நீங்க எடுக்கவே முடியாது சொல்லும் போது ப. சிதம்பரம் அவர்கள் வந்து பாஜக பார்த்துட்டு குற்றச்சாட்டு சொல்றது தவறு இல்ல. முதல்ல அவங்க மனைவி கிட்டே கேட்டிருக்கணும், ஏன் நீங்க வாசல்ல சுப்ரீம் கோர்ட் வாசல்ல ஏன் அப்படி ஒரு குரல் கொடுத்தீங்கன்னு அவங்க கேட்டிருக்கிறோம்.
அவங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தருவது போல வந்து அவங்க வந்து 1 லட்ச ரூபாய் ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் என்ற ஒரு கவர்ச்சிகரமான ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
ஊழல் பண்ணாம இருந்தாங்கன்னா அது வரைக்கும் சந்தோஷம் எங்களுக்கு. முதல்ல ஊழல் பண்ணாம இருக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் திட்டத்தை பத்தி பேசுவோம்.
இந்த தேர்தல் பத்திர ஊழல் தான் மிக பெருசா அவங்க தேர்தல் பத்திர ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பல்வேறு இடத்துல பிரச்சாரம் வந்து முதன்மையான பிரச்சாரமா அதுதான் அவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க.
இல்லையா, அது குற்றச்சாட்டு இல்லையே, உண்மைதானே.
அது எப்படி
எல்லா குற்ற என்னன்னா ஊழல் பண்ணிருக்காங்க, கண் முன்னாடி தானே இருக்கு. இன்னைக்கு நேத்து இல்ல, அந்த காலத்துல இருந்து ஊழல் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே வந்து கோர்ட்லயே வந்து அவங்க தண்டனை அனுபவிச்சிருக்காங்கல்ல. ஏசியன் கேம்ஸ்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் டெல்லி டெவலப்மெண்ட் பண்றோம் சொல்லி, அதுக்கப்புறம் 2G, அதுக்கப்புறம் வந்து ராஃபல், எல்லாத்துலயும் என்னென்ன ஊழல் நடந்திருக்கு அது எல்லாமே கண் முன்னாடி இருக்கு. மக்கள் மறக்க முடியாது இல்ல, அது குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
காங்கிரஸ்
பாஜக தேர்தல் ஆணையம் இடி ஐடி இவங்களை நம்பிதான் நிக்கிறாங்க.
என்னங்க
பாஜக தேர்தல் ஆணையம் இடி ஐடி இவங்களை நம்பி நிக்கிறாங்க. நாங்க மக்களை நம்பி நிக்கிறோம்னு காங்கிரஸ் உடைய தலைவர் சொல்லியிருக்காரு, மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
சொல்லிதானே ஆகணும், வேற வழி. ஏன்னா திமுக காங்கிரஸ் சொல்லும் போது நான் உனக்கு நண்பனா இருக்கேன், நீ எனக்கு நண்பனா இரு, நான் பண்ற துரோகத்தை நீ மறைக்கணும், நீ பண்ற தப்பு வந்து நான் மறைக்கிறேன், அப்படிதானே அவங்க இருக்கிறாங்க. பார்ட்னர்ஸ் இன் கிரைம் சொல்லுவாங்க. அதுதானே திமுக காங்கிரஸ் கூட்டணி இத்தனை வருடமாக பார்த்திருக்கோம். இப்போ நேர்மையான ஒரு ஆட்சி இருக்கும் போது அந்த பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன் நாங்க வந்து எதுவுமே பண்ணல? அப்ப இதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது கலைஞர் மேல வந்து கை வச்சாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி கனிமொழி அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. ஆர்ஆர் அரெஸ்ட் பண்ணாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. அப்புறம் யார் ஆட்சியில இருந்தாங்க? பாஜகவா இருந்தது? இல்ல இல்ல. அப்போ மட்டும் இடி வந்து தனிப்பட்ட முறையில செயல்பட்டது. இப்போ மட்டும் இடி தனிப்பட்ட முறையில செயல்படும் போது நாங்க ஏவி விடுறோம்னா சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த விதத்துல நியாயம்?
அதிமுக பாஜக வந்து கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் சொல்லிட்டு முதல்வர் ஒவ்வொரு மேடை அதிமுகவும் பாஜகவும் வந்து கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்று முதல்வரும் ஒரு பக்கம் பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருக்காரு.
அதிமுக
அந்த பிரச்சாரத்தை
இல்ல, இது என்னன்னா அதிமுக சார்பாக திமுக அண்ட் பாஜக ஒரு கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திமுக இருந்து அதிமுக பாஜக ஒரு கள்ள தொடர்பு இருக்கு, அவங்க ஒரு கூட்டணி வந்து யாருக்கு தெரியாம ஒரு நடுவுல ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் வந்து பாஜக பார்த்துட்டு இது திமுக தான் பாஜகவோட பி டீம், திமுக அதிமுக பார்த்துட்டு அதிமுக தான் பாஜகவோட பி டீம். ஆக மொத்தத்துல ரெண்டு பேர் வந்து பாஜக தமிழகத்துல ஏ டீம் இருக்கு, நம்பர் 1ல இருக்கு, அதை ஒத்துக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழகத்துல பாஜக எத்தனை இடத்துல வெற்றி பெறும்னு நீங்க கணிக்கிறீங்க மேடம்?
இருக்கிற அத்தனை இடத்துல தாமரை எல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ தாமரை நிச்சயமாக மலரும். அதே மாதிரி எங்களுடைய கூட்டணியில யார் யார் எங்கெங்க நிக்கிறாங்களோ அத்தனையும் தேர்தல்ல வந்து வெற்றி எங்களுக்காக காத்துட்டு இருக்கு, அது உறுதியா இருக்கு. அந்த பயம்தான் திமுக அதிமுக முகத்துல தெரியுது.
பிரதமர் அவர்கள் தமிழகத்துக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒவ்வொரு மேடையிலும் முதல்வர்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து வைக்கிறாங்க. வடை சுடுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
முதல்வர் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மனசாட்சி வந்து அடமானம் வச்சுட்டு பேசக்கூடாது, மனசாட்சியோட பேசணும். நான் கேக்குறேன், ஒண்ணுமே செய்யலைன்னா 2,75,000 கோடி இது வரைக்கும் தமிழகத்துக்கு மட்டும் கொடுத்திருக்கோம். அந்த செலவு என்ன பண்ணிருக்கீங்க? எல்லாத்தையும் விடுங்க. வெள்ள நிவாரணத்துக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு தடவை 5000 கோடி கொடுத்தோம், அதுக்கப்புறம் வந்து 900 crores கொடுத்தோம். ஸோ கிட்டத்தட்ட 6000 கோடி கொடுத்திருக்கோம். என்ன பண்ணீங்க, எங்கே செலவு பண்ணீங்க? கணக்கு கேட்டோம்ல. மக்களுக்கு தானே நல்லதை செய்றீங்க, மீதி பணத்தை வேணும்ல, குடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். ஆனா மீதி பணத்தை, அந்த இருக்கிற பணத்தை எப்படி செலவு பண்ணீங்க, எங்களுக்கு கணக்கு காட்டுங்க சொல்லும் போது இந்த மாதிரி கேள்விகள் வருது. அப்படின்னா நீங்க செலவு பண்ணல, மக்களுக்கு செலவு பண்ணல, நீங்க வாங்கி வச்சுட்டீங்க. நீங்க கிட்டத்தட்ட 6000 கோடி வாங்கிட்டு கிட்டத்தட்ட 600 கோடி மட்டும்தான் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க நான் சொல்றேன். மீதி காசு நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க. நீங்க கணக்கு கொடுங்க, மீதி காசு வாங்கிட்டு போங்க. மக்களுக்கு தானே கொடுக்க வேண்டியதானே, ஆடிட் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டியதானே. ஏன் இன்னும் கொடுக்காம இருக்காரு முதலமைச்சர் அவர்கள்?
பெருவெள்ளத்தின் போது வராதவர் வாக்கு சேகரிக்க வருகிறார்னு சொல்றாங்க.
என்னங்க கேக்கல?
பெருவெள்ளத்தின் போது வராத சென்னையில பிளட் டைம்ல வந்து வராதவர் வந்து வாக்கு சேகரிக்க மட்டும் வராரு பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஏன் இதுக்கு முன்னாடி இத்தனை வருஷத்துல எத்தனை 5 தடவை வந்துட்டாருல. இதுக்கு முன்னாடி வந்து ஏன் சீனா பிரீமியர் வரும்போது எங்க வந்தாரு? அப்ப எலெக்ஷனா இருந்தது. நடுவுல இத்தனை தடவை வந்துட்டு போனாரு, எலெக்ஷனா இருந்தது. அமெரிக்கா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், ஜப்பான் இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், துபாய் இருக்கட்டும், அவங்க எங்கே போனாலும் உலகத்துல எங்கே போனாலும் தமிழுடைய பெருமை பேசாம பிரதமர் இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? ஒவ்வொரு மேடையிலையும் தமிழுடைய பெருமை தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து திருவள்ளூரோ அல்லது பாரதியார் கவிதை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு, தமிழுடைய கலாச்சாரத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா அப்ப எந்த தேர்தல் இருந்தது? அதான் சொன்னேன், பேசுறதுக்கு முன்னாடி மனசாட்சி அடமான் வச்சுட்டு பேசக்கூடாது, மனசாட்சியோட பேசணும்.